அன்பின் வாழ்த்துக்கள். தூத்துக்குடி நாசரேத் டயசிஸை குறித்து அந்த வழக்குகள்லாம் நீதிமன்றத்தில் இருந்தது. நீதிபதி பால் வசந்தகுமார் அவர்களை அட்மினிஸ்ட்ரேட்டராக உயர்நீதிமன்றத்தில் 2 ஜட்ஜி உள்ள அமர்வில் அது தீர்ப்பானது. ஆனால் 2 வாரத்துக்குள்ளே அவர் பொறுப்பேற்க வேண்டும் என்று, ஆனால் மாண்புமிகு பால் வசந்தகுமார் அவர்கள் அதை பொறுப்பெடுக்கவில்லை. ஆகவே மறுபடியும் 2 நாட்கள் முன்பதாக ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களை நியமித்திருக்கிறார்கள். அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியும் அப்லோட் ஆகாதனால அவர்களும் இன்னும் பொறுப்பெடுக்காமல் காலதாமதம் ஆகிக்கொண்டிருக்கிறது. ஒருவேளை இந்த பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்ச பிறகு அவர்கள் வருவார்கள் என்று நான் நம்புகிறேன். பாருங்க, வழக்குக்கு போய் போய் நிர்வாகம் எல்லாம் தூத்துக்குடி நாசரேத் டயசிஸில் முடக்கப்பட்டு விட்டது. இதற்கு மூல காரணம் யார்? டிஎஸ் அணியும் SDK Rajan அணியும் தான். அதாவது மாற்றி மாற்றி தான் 2 பேரும் ஆட்சியில் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கதை. இந்த திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி பிரிய முன்பதாக திருநெல்வேலியில் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி திருமண்டலமாக இருக்கும் பொழுது ஒரு 3 முறை லே செக்ரட்டரியாக SDK Rajan and Co அவர் சார்பில் ஒவ்வொருத்தரையும் வைத்தாங்க. யார் அவருக்கு நெருங்கிய உறவினர்களை அங்கே லே செக்ரட்டரியாக வைத்தாங்க. இப்படி செய்து நிறைய ஊழல் தான் பண்ணியிருக்கிறாங்க. எதுவுமே ஜென்யூன் கிடையாது. இன்னைக்கு திருச்சபை பிள்ளைகள் அதான் உணரணும். அதாவது டிஎஸ் அணியினரும் சரி, டிஎஸ் உடைய அப்பா யாரு துரைராஜ் அவரை வந்து பாக்கிதாரன் சொல்லி உயர்நீதிமன்றத்தை தீர்ப்பாகி 3 கோடி ரூபாய் கட்டணும்னு சொல்லி அவர் கெட்டவே இல்லை, அவர் மரித்து போய்விட்டார். அதே போல SDK ராஜனும் ஃபுல்லாக கொள்ளதான். இன்னைக்கு அந்த டிஎஸ் அவர் பால்பாண்டி ஐயாவுடைய முதலாம் ஆண்டு அஞ்சலியில் அவங்க own brothers and close relations advice பண்ணுறாங்க, நீங்கள் பொது வாழ்க்கையில் இறங்காதீங்க, இறங்குனா இப்படி தான் உங்களுக்கு பிரச்சனை வரும், எதிரிகள் கூடுவாங்க, அதனால உங்களை சார்ந்தவங்க லாபம் பார்த்துட்டாங்கன்னு சொல்லி அந்த வாக்கு மூலம், இதுக்கு முந்தின வீடியோவில் இருக்குது, வாக்கு மூலமே இருக்குது லாபம். அப்போ இது பொது
சொந்த தொழில் வச்சிருக்கோம், பொது வாழ்க்கைக்குள்ளே போனால் தொழில் வந்து கஷ்டத்துக்கு, ஏன்னா நமக்கு எதிரிகள் கூடிடுவாங்க. எதிரிகள் கூடி நமக்கு சிரமத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ எதிரிகளால் தான் நாங்கள் கோயம்புத்தூர்காரர் சொன்னார்ல, எத்தனையோ கோடி இழந்தோன்ட்டு, கிட்டத்தட்ட பல பல கோடியை நாங்கள் சிரமப்பட்டு இழந்த ஆட்கள். அது பூரா உழைச்ச பணம் போச்சு. அது காரணம் என்ன? பொது வாழ்க்கை தான்.
பல கோடி, வேறு 5 கோடி 10 கோடி கிடையாது, பல கோடி வந்து 2 கம்பெனிக்கும் உள்ள லாஸ், அது ஹெவியில் லாஸ். யோசிச்சு பாருங்க, கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் அண்ணன் தம்பியை வந்து 5 பேர் உட்காந்து சம்பாதிச்சு இவ்வளோ டெவலப் பண்ணி இவ்வளோ டாப்பில் இருக்க வேண்டிய ஒரு பெரிய ஒரு கம்பெனியை முதல்ல வந்து. ஆனால் நமக்கு வந்து தொழில் இருந்தால் தான் நம்மளை யாரும் மதிப்பாங்க. அதனால் அடுத்து நம்ம என்ன செய்யணும், நம்ம தொழிலில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்க.
பொது வாழ்க்கைக்கு போனவங்க ஒரு காலமும் தொழிலில் ஜெயிச்சதும் கிடையாது. சுருக்க போன சில நேரம் கூட சொல்வேன், SDK ராஜன் எப்படி இருக்காருன்னா ஏகப்பட்ட நஷ்டத்தில் போயிட்டாராம் பொது வாழ்க்கையில் போய்.
நல்ல அழகான வந்து போயிட்டு இருக்கும்போது மற்ற அதை நம்ம டெசிஷனில் ஆட்கள் பூரா இவங்கள, ஆனால் நீங்கள் வந்தால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கும் இந்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி முத முதல்ல இழுத்து விட்றாங்க. அதுக்கு நான் மெயினாக வந்து ஆப்போசிட்டாக மெயின் காரணம் வந்து மனோகரன் ஒன்று, நான் ஒன்று, நாங்கள் ரெண்டு பேரும் தான். நான் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஃபோனை போட்டு வரட்டு வரட்டுன்னு வரட்டு, இங்கே மனோகரன் கிட்டத்தட்ட கற்று கத்துன்னு கத்துவார். இவங்க காது கொடுத்தே வந்து கேட்கல. அதான் முதல்ல ஒரு ஸ்டெப்பு வந்து கீழே வர்றதுக்கு காரணமே தான். அதுக்கப்புறம் இந்த அடுத்த எலெக்ஷன் வந்துச்சு, இவர் வந்தார், இவர் ஜெயிச்சார். அதை வச்சு இவர் லாபம் பெறல, இவங்களை வச்சு மற்றவங்க வந்து லாபம் பெற்றாங்க. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு வருது. நெக்ஸ்ட்டு வந்தோன்னு எல்லோரும் இங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, மொட்டை பெட்டிஷன் போடுறாங்க. அந்த மாதிரி தூத்துக்குடியில் நிலா சீ போட்டு டைமண்ட் சீ போட்டு ரெண்டு இதுக்கு இருக்காங்க. இவங்க அங்குள்ள டயசின்னு அவங்க தான் உட்காந்து ஆழ்ந்துட்டு இருக்காங்க. இவருடைய பணங்கள் பூரா ஏகப்பட்ட பணம் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ அந்த நேரம் உண்மையில இருந்துச்சு, அது இல்லைன்னு சொல்ல இருந்தது. அந்த பணத்தை நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கணும், பேசாமல் தலையிடாமல் இருந்தாச்சுன்னா இந்த பணம் இன்றைக்கே இருந்திருக்கும், நம்ம இன்றைக்கி எங்கேயோ இருந்திருக்கலாம். சரி, அது எல்லாம் நடந்து போச்சு, அது விடுங்க.
வாழ்க்கை அல்ல. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. டிஎஸ் குடும்பமோ நினைக்கிட்டு SDK Rajan குடும்பமோ அவங்க மனைவி நல்லா ஜெபிக்கிறவங்க, SDK Rajan அண்ணன் மனைவி, அவங்கெல்லாம் நீங்கள் இது காதுக்கு போகணும். யாராவது தெரிஞ்சவங்க இந்த வீடியோவை அவங்ககிட்ட காட்டுங்க. இது வந்து ஊழியம். 440 வோல்ட்டு எல்லாம் கை வைக்கிறது, தூக்கி வீசி எரிஞ்சு சாம்பலாயிரும். இன்னைக்கு SDK Rajan நல்லா புரிஞ்சுக்கிடணும். என்னைக்கு இந்த அரசியலில் இறங்கினாரோ அன்னைக்கு அவர் லோடெல்லாம் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணது அடி மேல அடி, சம்பளம் கொடுக்க முடியல 3 மாதத்துக்கு. அவர் நம்ம இவர் விவி மினரல் வைகுண்டராஜ் அண்ணாச்சி தான் சம்பளத்துக்கெல்லாம் பணம் அப்பப்போ ஹெல்ப் பண்ணுறா இருக்கிறாங்க. இப்படி எதுக்கு இந்த இப்படி ஒரு வெறி? அப்போ இவரை சார்ந்திருக்கவங்க யாரு? அவரை சார்ந்திருக்கிறவங்க யார்? பழைய ட்ரெஷரர், அவர் பல முறை ட்ரெஷராக இருந்திருக்காரு. இந்த பீரியடில் டிஎஸ் கூட இருந்து ட்ரெஷராக இருந்தார். இப்போ பழையபடி அங்கேருந்து மோகன் அவர் இங்கே புறப்பட்டு இங்கே வந்துட்டார். யார்? SDK Rajan. இப்படி நீங்கள் ஷஃபிள் ஆகிட்டே இருந்தீங்கன்னா எப்படி திருமணம் வளரும்? 2 பிஷப்பு சம்பளம் இல்லாமல் அவங்க பிஷப்பு பதவி எழுந்து வம்பா போயிட்டாங்க. இது யார் காரணம்? SDK Rajan. SDK ராஜனும் டிஎஸும் 2 பேரும் சேர்ந்து ஒரு பேராயத்தை கெடுத்து முள்ளமாரித்தனம் பண்ணிட்டாங்க. 2 பேராயரும் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறாங்க. 2 பேரும் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்க கண்ணீர் உங்களை சும்மா விடாது. இவங்க கண்ணீர் வேதனைகள் வயோதிப காலத்துல அவங்க பணத்தினால படக்கூடிய கஷ்டத்தினால வரக்கூடிய வேதனைகள் உங்க 2 பேரையும் வாழ விடாது. SDK ராஜனும் சரி, DSF சரி. இதுல பாருங்க, SDK Rajan group தான் அவங்க துக்க நிவர்த்தி கூட்டத்தில் போன அந்த வீடியோவை தூக்கி ஃபிளாஷ் பண்றாங்க. எதுக்கா? அவங்க டிஎஸ் அணியில எல்லாம் டிஎஸ் கம்பெனி எல்லாம் DSF company எல்லாம் லாஸ் ஆயிட்டு என்பதை இவர்கள் விளம்பரப்படுத்துவதற்காக போட்டாங்க. ஆனா அந்த இடத்துல யார் சொல்றா? அவருடைய பிரதர் சொல்றாரு, SDK Rajan அண்ணாச்சியும் பொது வாழ்க்கையில வந்து நிறைய லாஸ்ன்னு சொல்றாங்க. அப்போ இவங்க தான் அந்த வீடியோ எடுத்து போடுறாங்க. அந்த வீடியோ எனக்கு வருது. அந்த வீடியோ பிளே பண்ணி பார்த்தா அதுல SDK ராஜன் அவர் டிஎஸ் உடைய பிரதர் சொல்றாரு, DSF brother சொல்றாரு. அப்போ இதை வைத்துக்கிட்டு ஒருத்தர் எனக்கு 2-3 பேர் ஃபோனில் வந்தாங்க. வந்துட்டு, ஐயா எங்க குடும்ப காரியத்தை எப்படி போடலாம்? குடும்ப காரியம் கிடையாது, பொது காரியம். அவருக்கு தம்பியே சொல்றாரு, பொது வாழ்க்கைன்னு சொல்றாரு. பொது வாழ்க்கைக்கு வந்தா அது எங்க டைசிஸுங்க?
ஏன் சொந்த திருச்சபை, எங்க முப்பாட்டனார்லாம் ரத்த சிந்தி சம்பாதிச்ச திருச்சபை, நாங்க சும்மா விட்டுட்டு போக முடியுமா? நீங்க எல்லா தப்பும் பண்ணுவீங்க, கொள்ளையடிப்பீங்க, அதை சும்மா விட்டுட்டு போக முடியுமா? அப்புறம் இன்னொரு போன்ல உடனே அதை அழிக்கணும். என்ன அதிகாரம்? மொட்டை அதிகாரம். என்ன வந்து கிப்சன் செத்து போயிட்டார் சொல்லி கண்ணீரஞ்சலி போட்டாங்க. எஃப்ஐஆர் போடப்பட்டு 10-11 பேர் மேல சார்ஜ் ஷீட்லாம் போட்டாச்சு. அப்போ என்ன வந்து செத்து போயிட்டான்னு போட்டது உங்களுக்கு ஒன்றும் பெருசு கிடையாது. உங்க துக்க நிவர்த்தி கூட்டத்தில் உங்க சொந்தக்காரங்க ஓன் பிளட் ரிலேஷன்ஸ் பேசின வார்த்தையை வீடியோ போட்டால் உங்களுக்கு வலிக்குதுன்னு நான் சொல்லிட்டே கேளுங்க. திருச்சபை மக்கள் எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. இந்த எலெக்ஷன் ஒரு பிரமாதமான எலெக்ஷன். கர்த்தரால் ஏவப்பட்டு கர்த்தருடைய தீர்க்கதரிசியை கர்த்தருடைய ஊழியராய் பரிசுத்தாவில நிரம்பினவனாய் நான் வந்து இறங்குகிறேன். இது எதற்கென்று எனக்கு தெரியவில்லை. SDK Rajan தான் எனக்கு மாற்றி மாற்றி இந்த கேஸ் போடுங்க, இதை போடுங்க, அந்த கண்டென்ட்டை கொடுத்து அதை போடுங்க, இதை போடுங்கன்னு சொல்லி என்னை தூண்டி இழுத்தது அவர் தான். அப்போ இது தேவ செயல். அவர் தான் மாற்றி மாற்றி அவர் தம்பியை வச்சு ஜப்பா வச்சு எல்லாத்தையும் வச்சு எனக்கு கண்டென்ட்டை கொடுத்து நீங்கள் அதை பேசுங்க, முதலமைச்சர் கவனத்துக்கு எங்களுக்கு பேசுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லி தன்ராஜ் சாமி ஒரு நாளைக்கு 10 இடம் ஃபோன் பண்ணுவார், ஜெபா பேசுவார், எல்லாரும் பேசி இழுத்து விட்டுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே என்னால் ஒரு இடைஞ்சல் வர அளவுக்கு கர்த்தர் ஏற்படுத்தினார். ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் தான், ஆனாலும் இது கர்த்தர் ஏற்படுத்தினார். பாருங்க, எனக்கு டிஎஸ் சோறு போடலை, எனக்கு டிஎஸ் SDK ராஜனும் டிஎஸ்எஃப்பும் சோறு போடலை, SDK ராஜனும் சாப்பாடு கொடுக்கல. 2 வாட்டி ஒரு டீ காஃபி கூட நான் வாங்கி குடிச்சே கிடையாது. எனக்கு தேவையில்லை. எனக்கு என்னுடைய திருமண்டலம் பாழாய் போயிருக்கு. அவர் எனக்கு வேண்டியவராக இருந்தாலும் நான் நிறைய தவறுகளை பார்க்கும் பொழுது என் மனது வேதனைப்படுகிறது. அப்போ யார் SDK ராஜனுடைய தம்பி அவர் தன்ராஜ் சாமுவேல் தான் என்ன சொன்னார், இவங்க டிஎஸ் வந்து ஊழல் ஒரு காலேஜ் போஸ்டிங்க்கு 50 லட்சம் ரூபா கேட்டு ஒரு ஊழல் ஆடியோவை எனக்கு அனுப்புனார். அனுப்பி அதை போட்டதுக்கு தான் இவங்க கண்ணீர் அஞ்சலி எனக்கு போட்டாங்க. ஆனால் அந்த ஆளை ஜெயசீலனை வேலைக்கு சேர்த்து யாரு? இவர் தான். SDK Rajan பீரியட்ல அந்த திசைன்வேலை ஸ்கூலுக்கு இவர் கரஸ்பாண்ட் இருக்கிறாரு SDK Dhanraj Samuel. அவர் தான் அப்பாயின்மெண்ட்டே கொடுத்துருக்கிறாரு ஜெயசீலனுக்கு. அப்போ இது எல்லாமே கூட்டுக்கள்ளர்கள். நல்லா புரிஞ்சுக்கணும், திருச்சபை மக்கள் புரிஞ்சுக்கிடுங்க, எல்லாம் கூட்டுக்கள்ளர். இதெல்லாம் அறிந்த பிறகுதான் ஆவியானுடைய ஒத்துழைப்போடு இன்றைக்கு நான் தனித்து நின்று செயல்படுகிறேன். எல்லாரும் சொல்றாங்க கீச்சிருவாங்க, கொன்னுருவாங்க, கல்லறையை கட்டிட்டு தான் வரோம். உங்க கீச்சலுக்கும் கொல்றதுக்கும் நாங்கள் பயப்படவே மாட்டோம். அவ்வளோ ரவுடி சத்தம் வச்சிருக்கிறாங்க. நான் அன்னைக்கு எஸ்பி சார்ட்ட கூட நான் போன்ல சொல்லியிருக்கேன், அவ்வளோ ரவுடி டீம், 2 பேரும் ரவுடி டீம் வச்சிருக்கிறீங்க, போட்டு பார்ப்போம், எதற்கும் பயப்பட மாட்டோம். ஆஃபீஸ் போட்டாச்சு, ரெடி பண்ணியாச்சு, எதற்கும் பயப்பட மாட்டோம். கடவுளுடைய கிருபையினால 2 கன்மேன் கூட பிஎஸ் வந்துருவாங்க. இல்லை என்றாலும் எனக்கு அதை பற்றி பயம் இல்லை. கேட்டீங்களா? மடியில் கணம் கிடையாது, வழியில் பயம் கிடையாது, உயிருக்கும் பயம் கிடையாது. ஃபேமிலியை விட்டுட்டு நம்ம இந்த உலகத்தை விட்டு போயிருவோமே என்று ஒரு கடுகளவு பயமும் கிடையாது. என் திருச்சபையை 2 கள்ளன் கிட்ட இருந்து மீட்டெடுக்கணும். SDK Rajan என்கிற ஒரு கள்ளன், DSF என்கிற கள்ளன், 2 திருடர்கிட்ட இருந்து இந்த மீட்டு எடுத்தே ஆக வேண்டும். திருச்சபை மக்கள் எல்லாரும் ஒன்றுபடுங்க. மூன்றாவது அணி ஆன்மீக அணியாக நான் நிற்க போதில்லை.
நம்ம சார்பில் ஒரு நல்ல தலைவர்களை கை மாற்றணும். அதாவது SDK Rajan DSFலேருந்து கை மாற்றி விடுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அதே போல் பிஷப்பாக நிற்கிறவங்க ரெண்டு அணி சாரவங்களா எடுக்க வேண்டும். நிறைய காரியம் நான் செய்ய போகிறேன். இருந்து அந்த தூத்துக்குடியில உட்கார்ந்து செயல்படுத்த போகிறேன். அதனால ரெண்டு பேருடைய பருப்பு வேகாது. இதுக்கு இடையில நீங்கள் பாருங்க, அந்த கூட இருக்க யாரு, ஒன்று வந்து என் ஒய்ஃபுக்கு கூட பிறந்த அண்ணன் தனசிங், எல்லாருக்கும் தெரியும். தனசிங் வந்து பெரிய ஊழல் மன்னன். அவன் வந்து குடும்பத்தில் பெத்த அப்பாவை ஒரு கேஸ் கொடுத்து ஜெயிலுக்குள்ள வச்சவர். பெத்த அப்பாவை கேஸ் கொடுத்து ஜெயிலுக்குள்ள வச்சவர். ஊருக்குள்ள ஒருத்தருக்கு இந்த ஆளை பிடிக்காது. அப்படி ஒரு அரமண்டை தான் யாரு SDK Rajan கைக்குள்ள வச்சு கும்பிட்டுட்டு இருக்காரு. இவர் பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருந்தாரு. இருந்து ஊழல் செய்து அரசால தண்டிக்கப்பட்டு டிஸ்மிஸ் செய்யப்பட்டார். பிரசிடென்ட்ல இருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டார். போன தேர்தலில் இவர் SDK ராஜனுக்கு எதிர்த்து வேலை பார்த்தார். இன்னைக்கு அவர் வீட்டுக்குள்ள அவர் ஆபீஸ்ல போய் கும்மாளம் போட்டுட்டு இருக்கார். என்னை பற்றி அவதூறு தனசிங் பேசிட்டு இருக்கிறானா, அவ்வளவு கதை வெளிப்பெறும். அதாவது சொந்த குடும்பத்துல ஒருத்தருடைய திருமணத்துக்கும் வராத நாதாரி தான் இந்த தனசிங். பெத்த பிள்ளை 35 வயசு ஆயிட்டுன்னு அது எங்க போச்சு, கல்யாணம் வைக்க வக்கு இல்லாத நாதாரி. என் மனைவிட்ட ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி வாங்கி நான் பேங்க்ல வச்சு எனக்கு ஒரு அவசர தேவைக்கு வேணும்னு சொல்லி அந்த ஜுவல்ஸை திருப்பி ஏப்பம் விட்டுட்டான். அத்தனை பவுன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 பவுன் நகையை தின்னுட்டாரு. இது போக லட்ச லட்சமா வாங்கியிருக்கிறாரு. என் மனைவி மூக்கு பிரியில ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்த ரூபா வீட்டுல நாதாரி போய் ஏறி உட்கார்ந்துக்கிட்டு பத்திரம் போட்டாரான்னு தெரியல. இவன் அவளுக்குன்னு அவங்க அம்மா மாமியார் வந்து வாங்க சொல்ல கொடுத்த ரூபா. அந்த இடத்துல ஒரு சொந்த வீடு கூட நாதாரி கிடையாது. தான் பிறந்த வீட்டுக்குள்ள உள்ள நுழையலை இது வரைக்கும். அப்போ ஒருத்தர் கல்யாணத்துக்கு வரல, ஒரு தாய் தகப்பனை சோமலா நேரம் பார்க்க வரல, எதுவுமே செய்யல. நான் தான் மாமியாரை பார்த்தேன். அப்போ அவங்க ஒரு வில்லங்கம் பிடிச்ச இடத்த என் மனைவிக்கு எழுதி கொடு, மகள் பிள்ளை பேரன்னு ஈஃப்ரீம்க்கு எழுதி கொடுக்குறாங்க. அதுக்கு எதிர்த்து நின்று கேஸ் போடுறான். போட்டுட்டு சொல்றான், தேவர் சாப்பிட்டுட்டு போட்டு என் தங்கச்சிக்கு ஒரு சென்ட் இடம் போகக்கூடாது. இப்படி ஒரு கன்றாவி எங்கேயாவது உலகத்தை பார்ப்பீங்களா? எங்க சொத்தை தேவர் சாப்பிட்டுட்டு போட்டு, ஏன்னா அது எல்லாருமே கைவசம் மாறி இவங்ககிட்ட பத்திரம் தான் மாமியார்ட்ட இருந்துச்சு. அந்த இடத்தெல்லாம் இன்னொருத்தர் பத்திரம் போட்டுட்டாங்க 2005-06. அப்போ மாமியார் தன்னை கவனிச்ச மகளுக்காக அதையும் வில்லங்கம் பிடிச்ச இடத்த இவங்களால தான் முடியும், மீட்டெடுக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த தனசிங் என்ன சொல்றான், யாருனாலும் சாப்பிட்டு போட்டு, ஆனா என் தங்கச்சிக்கு ஒரு சென்ட் இடம் போகக்கூடாது. இது ஒரு பிழைப்பு. அதே போல எங்க வாழ்க்கையில குறுக்க நுழைஞ்சி எங்களை பிரிக்கிறதுக்கு என் மனைவி என்னை விட்டு பிரிச்சு எப்படியாவது இந்த அவளுடைய சம்பாத்தியத்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ எத்தனை போட்டான். பாளையங்கோட்டை ஸ்டேஷன்ல ஒரு நாள் வந்திருந்தான். வந்திருக்கும் போது இன்ஸ்பெக்டர் சொன்னாரு, தங்கச்சி கல்யாணம் கட்டி கொடுத்தாச்சு, அவங்க வாழ்க்கையை நுழைஞ்சா உன் எலும்பை ஒடிச்சு விடுவேன்னு சொல்லி விரட்டினாரு.
இப்படி ஒரு தான் குடும்பத்தை நடத்த வக்கில்ல, தான் பெத்த பிள்ளை 35 வயசு ஆயிட்டு அவ மலேசியா போனா என்ன ஆனானே தெரியல. இதில் ஒரு குடும்ப கூட பிறந்த சகோதர சகோதரிட்ட ஒருத்தட்டி பேச்சுவார்த்தை கிடையாது. மோகன் சியை வீட்டை விட்டு பிரிஞ்சிருந்தாரு ஒரு 9 வருஷம். அவரு திரும்ப உள்ள வாராருன்னு கோபத்துல தான் வீட்டை விட்டு வெளியே போனாரு. அதுக்கப்புறம் ஒருத்தர் கல்யாணத்துக்கு வரல. ஏன் திருமணம் மே 17ஆம் தேதி 95 வருஷம் மூக்கிப்பேரில் நடந்திருக்கு. அவர் வேட்டியை மடிச்சு கட்டி இஸ்ரவேல் பாண்டியன் வாத்தியாருடைய மகா கல்யாணத்தை பரிமாறின நாதாரி. சொந்த தங்கச்சி கல்யாணத்துக்கு வர்றதுக்கு வக்கு கிடையாது. யாரு பெற்ற தாய் தகப்பனை கவனிக்கல, சொந்த வீட்டுக்குள்ளே உள்ள போக முடியல, சொந்த தோட்டத்துக்குள்ள உள்ள போக முடியல, அனாதையா இருக்கான். இவரை வச்சுக்கிட்டு கும்பிடுறாங்க. இவன் என்னை பற்றி எல்லாத்தையும் கெடுத்து பேசுற. என்னையா நீ கெடுத்து பேசுற? உங்களால முடிஞ்சா என்ன ஃப்ராடுன்னு வேணா சொல்லிக்க, வேற நான் யாரையும் ஃப்ராட் பண்ணல, கேட்டியா? ஆக இது ஒரு நாதாரி. இன்னொருத்தர் ராஜசேகர், எல்லாருக்கும் தெரியும். இடையங்குடியா இடையவழி அந்த பரமன்குறிச்சி பக்கத்தில். இவர் SDK ராஜனுக்கு செம்பு தூக்கி, SDK ராஜனுக்கு எடுபடி வேலை, அந்த போலீஸை போய் கவனிக்கிறது, அந்த இதை போய் சரி கட்டிட்டு வா, இந்த எடுபடி வேலை மாமூல் வாங்கிட்டு இருக்காரு தினம் ஒவ்வொரு மாசமும். SDK ராஜன் மாமூல் வாங்குற முள்ள மாதிரி. இவர் எங்க சொத்தை வந்து பத்திரம் போட்டுட்டு செக்கு கொடுத்து செக்கை ரிட்டர்ன் பண்ணி, அதுக்கப்புறம் நான் போய் உயர்நீதிமன்றத்தில் அதை தடங்கல் கொடுத்து கேஸ் கொடுத்து அதையும் திரும்ப வந்து அவர்கிட்ட ஒருத்தர்ட்ட 1,80,00,000 ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. அதுலேயும் எங்களுக்கு ஒரு பணமும் தராம அதை அவங்களே ஏமாற்றி அவங்களும் 4-5 வருஷமா கஷ்டப்பட்டு இன்னைக்கு தற்கொலை பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு 2 குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட திருடனை தான் SDK ராஜன் கையால வச்சிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க எப்படிப்பட்டவங்கன்னு. அப்போ ஒரு பக்கம் தனசிங்கிற ஒரு திருடன், இன்னொரு பக்கம் SDK யாரு ராஜசேகர், இவர் நாம் தமிழர் கட்சியில பதவியில இருக்கேன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் மாமூல் வாங்கிட்டு இருக்காரு. எங்க சொத்தை வித்து சாப்பிட்டு ஏ போட்டாரு. ஒரு நாள் ஆந்திரால டாய்லெட்ல உளுந்து கண்ணு ரெண்டும் ஆந்த கண்ணு மாதிரி கருகருன்னு வீங்கிட்டு அப்ப என்னை தேடி சென்னைக்கு வந்து நிற்கிறாரு. நான் இவர் நம்பராக பிளாக் பண்ணி பேசாம இருந்தேன். வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லுங்க. மன்னிச்சிருங்க இல்லை, நான் தினம் விண்ணுலகத்துக்கு உங்க பேரை சொல்லிட்டு இருக்கேன், எப்படி மன்னிக்க முடியும்? எங்க ப்ராப்பர்ட்டியை செக்கு கொடுத்து வாங்கி செக்கை மோசடி பண்ணி எல்லாம் விற்று சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, எப்படி இது ஆண்டவர் விடுவாரு? பாத்தியா பாத்தியா டிரைவர் சொல்லு, பாத்தியா ஐயா வந்து தினம் ஜோமனை போய் தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை. அவ்வளோ வார்னிங் கொடுத்த பிறகும் திரும்பவும் துணிகரமாக என் மகனுக்கு சோமலன்னு சொல்லி இவரு இன்னொருத்தட்ட 27 லட்சம் ரூபா ஒரு தேவைப்பட்ட எங்க இடத்த காட்டி அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. எங்களுக்கு ஒண்ணுமே தரவில்லை. இப்படிப்பட்ட ஒரு மகா கேடு. அவரை பற்றி விசாரிக்கும் போது பிறந்ததுலேருந்து இப்போ கல்லறைக்குள்ள போ 61 வயசு ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் ஃப்ராடு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு மனிதர்களை ரவுடிசத்தை சீட்டிங் பார்ட்டியா வச்சிருக்காரு. அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட் ஒரு வருஷமா இருக்கு. பரமன்குறிச்சி போலீஸ் என்ன செய்யறாங்கன்னு தெரியல. நாங்கள் செக் கேஸ் போட்டிருந்தோம், அந்த செக் கேஸுக்கு அரெஸ்ட் வாரண்ட் 1.5 வருஷமா இருக்கு. இப்போ போன மாசம் அவரை வாரண்டை ரிலீஸ் பண்றதுக்கு கொடுத்து போயிட்டு பரமன்குறிச்சி போலீஸ் சரி கட்டினாரா என்னன்னு தெரியல. இன்னும் அவர் ஜாமீன்தாரோட வந்து ஆஜராகல. இன்னும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்கோம், சீட்டிங் வழக்கு. அதில் சப் ரெஜிஸ்ட்ராரையும் பார்ட்டியாக சேர்த்துக்கோம். ஏன்னா அவரும் உடந்தையாகி தடங்கல் மனு கொடுத்த பிறகும் பத்திரம் போட்டுட்டு இருக்கிறாரு. இப்படி சீட்டிங் பண்ணக்கூடியவர்களையும் ஃப்ராடு ஏமாத்தனம் பண்ணக்கூடியவங்களை இவர் யார் SDK Rajan கைக்குள்ள வச்சுட்டு இவர் நல்லவர் போல இப்படி ஸ்மைல் பண்றது பக்கா ஃப்ராடுங்க. இவங்க வாழ்நாள் ஃபுல்லாக ஃப்ராடு தான். அதனால தான் கடவுள் தாடையில் அடிக்கிறாரு. இவங்க ஊழியத்தை ஊழியமா செஞ்சா ஆண்டவர் ஒண்ணுமே செய்ய மாட்டார், விட்டுருவாரு. ஆனா இவங்க ஊழியத்தை ஆதாய தொழிலா செய்யறாங்க. கர்த்தருடைய ஊழியத்தை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். இவங்க ஊழியத்தை ஆதாய தொழிலா செய்யறாங்க. அது மாத்திரமல்ல, திருநெல்வேலியில் இருக்கும் பொழுது ஜான்ஸ் காலேஜில் ஒரு 10 ஏக்கர் இடத்த இவங்க தார வாத்தாங்க. யாரு? டிஎஸ் பிரேம் இருக்கார்ல, டிஎஸ் மருமகன் பிரேம், பிரேமுக்குடைய அப்பாவும் அவங்க மகன் சார்லஸ், அதாவது பிரேமுடைய அண்ணன் சார்லஸ், இவங்க ரெண்டு பேரும் யார் SDK ராஜனுக்கு செம்பு தூக்கி இன்னைக்கு வரைக்கும். ஒரு பக்கம் ஒரு மகன் DSFக்கு கூட இருந்து மேனேஜரா இருந்தாரு பிரேம். இன்னொரு பக்கம் அவங்க அப்பாவும் மகன் தம்பி அண்ணனும் SDK ராஜனுக்கு இன்னைக்கு வரைக்கும் செம்பு தூக்கியா இருந்து அந்த காலத்துல, அதாவது அற்புதராஜ் லே செக்ரட்டரியா இருக்கும் பொழுது, யார் we Vaikundaraj இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பா இருக்கும் பொழுது ஜான்ஸ் காலேஜ் இடத்த 200 கோடிக்கு கள்ள பத்திரம் போட்டிருக்காங்க விற்கிறதுக்கு. அன்றைக்கு பிஷப் யாரு, இப்ப ரிட்டையர்டான பிஷப் யாரு, கிறிஸ்தாஸ் தான் செயல்பட்டு அந்த வழக்குல கீழ்கோர்ட்ல அவங்களுக்கு பாதகமா முடிஞ்சிட்டு. ஆனா பத்திரம் பட்டா வந்து அவர் எங்கேயோ சிவகாசிலாம் போய் தேடி அலைஞ்சு எடுத்து பட்டா எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஜெபராஜ் பிஷப் பேர்ல பட்டா இருக்குது. அப்போ நம்ம டயசிஸ் சொந்தமான இடத்தை அதையும் தர வார்த்ததுக்கு யார், SDK Rajan. உடனே எனக்கு DSF தலைமையிலிருந்து ஃபோன் பண்ணி என்கிட்ட காம்ப்ரமைஸ் பேசுறாங்க. எங்க பேரை டிஎஸ் பிரேம்னு பேரை எடுத்துட சொல்லுங்க, DSF பிரேம்னு பேரை எடுக்க சொல்லுங்க, எங்க அப்பா பேரை போடுங்க. உங்க அப்பா பேர் யாருக்கு தெரியும்? அப்போ இதில் உள்ள கதையெல்லாம் அவங்க சேர்த்து சொல்லலாம். நான் சொன்னேன், என்கிட்ட கேஸ் கட்டு வந்துச்சு, கேஸ் கட்டில் உள்ள சரத்தை தான் நான் மக்களுக்கு எடுத்து சொன்னேன். இது உள்ள உள்ளது இப்போ யார் சொல்றது? பிரேம் தான் சொல்றாரு. எங்க அப்பாவும் எங்க அண்ணனும் தான் பத்திரம் போட்டாங்க, SDK ராஜனுக்கு பினாமியா இருந்து அவங்க இவங்க பேர்ல பத்திரம் போட்டாங்க. இன்றைக்கு ஒரு நியூஸ், வேலி அடைத்திருக்கிறார்கள். வேலி அடைத்து பர்ணபாசில் அக்யூஸ்ட் ஆறாரு. அந்த கேஸ் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு அப்பீல் செய்யப்பட்டிருக்குது. அந்த வழக்கை இவர் கன்சிடர் பண்ணாம, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்ட பிறகும் கன்சிடர் பண்ணாம அவங்களுக்கு சாதகமாகி எத்தனை கோடி வாங்கினாரோ தெரியாது. நேற்றைய தினம் காம்பவுண்ட் வால் கட்டப்பட்டு போலீஸ் பந்தோபஸ்தோட தாரவாத்தாச்சு. பர்னபாஸுக்கு இருக்கிற முடிவு சாதாரண முடிவு கிடையாது. நீங்க எழுதி வச்சுக்கிடுங்க. நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க இவ்வளவு சொல்றீங்க, அவருக்கு ஒன்றும் தண்டனை வரல. அதெல்லாம் இல்ல, தண்டனை மேல தண்டனை வந்துட்டு இருக்கு. டிசம்பர் மாசம் 20ஆம் தேதி அவர் வீட்டுக்குள்ள பணிபுரிகிற ஒரு பெண்ணோடு தகாத ஒரு பிரச்சனை பண்ணி அது எக்ஸ்போஸ் ஆகி இன்னைக்கு அவர் சிறை கைதி போல, பாஸ்கர் அட்வொகேட் கிட்ட எல்லாம் சிறை கைதி போல இருக்கிறாரு. டிசம்பர் 20ஆம் தேதி 1 மணிக்கு மதியானம் இது நடந்த சம்பவம்.
எல்லாம் உள்ளுக்குள்ள பிசு பிசுன்னு இருக்கு எல்லாம். யாரு அவர் சாப்ளின்கெல்லாம் எல்லாம் தெரியும் இந்த கதைலாம். அப்ப இப்படி ஒரு அருவருப்பான ஒரு மனுஷன், பெண் ஆசை இச்சையோட உள்ள மனுஷன். நான் ஏற்கனவே நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறேன். அல்ல கர்த்தர் வந்து அவர் மன்னிச்சிட்டார், அவர் ஏதோ விட்டுட்டாருன்னு நினைச்சிருக்கேன். கிடையவே கிடையாது. மனிதன் அன்று கேட்பான், கடவுள் நின்று கேட்பார், நின்று கேட்பார், நின்று கேட்பார். நம் கண்கள் காணப்போகிறது. பர்னபாசு சொத்தை ஆட்டையை போட்டு நமக்கு இன்னைக்கு பப்ளிக்கு ஏதோ 10 வேலி அடைத்து போர்டு வச்சுக்க, அந்த போர்டை நான் அந்த படத்தை காட்டுறேன், இன்றைக்கு வந்த செய்தி. ஆகையினால இது எல்லாம் கூட்டுக்கள்ளர்கள். திருச்சபை மக்கள், தூத்துக்குடி நாசரத்து திருநெல்வேலி திருமண மக்கள், நீங்க ஜாக்கிரதையா இருங்க. டிசி எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லாரும் என்கிட்ட தொடர்பு கொண்டுட்டு இருக்கீங்க. இன்னும் எல்லாரும் ஒரு ஃபுல்ஃபில் அப்படி வந்துருங்க, போதும். அந்த அணி இந்த அணின்னு சொல்லி SDK Rajan DSF அப்படின்னு சொல்லி இல்லாம ஒரு ஆன்மீக அணிக்குள்ள நீங்க வாங்க. என்னுடைய முழு நோக்கம் ரேனியஸ் போல, அங்க ஜியு போல, கிளாரிந்தா போல ஒரு ஃபியூச்சருக்கு என் பெயர் வரணும். காட்ஃப்ரே நோபல் வளர்ந்தார், வாழ்ந்தார், மரித்தார். இப்படிப்பட்ட திருமணத்தில் சிஎஸ்ஐ சிஎஸ்ஐ செனாட்டில் இவ்வளோ மாற்றங்களை கொண்டு வந்தார் என்று வரலாற்றில் எனக்கு பெயர் வேணும். நான் மரித்த பிறகு மலர் வளையங்கள் வர வேண்டும். இதற்கு தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். இவங்களுக்காக அந்த கோடி பணத்தை ஆட்டையை போடணும், சீட்டிங் போடணும், என் பிள்ளை என் கொள்ளு பேருக்கு வேலை கொடுங்க, என் மருமகளுக்கு வேலை கொண்டு வரணும். சீ, தேவையில்லை. என் தேவன் பெரியவர், அவருக்கு நான் வேலை செய்கிறேன். அவர் என் பிள்ளைகளை ராஜாதி ராஜா வைப்பார். இப்படி இந்த ஒரு அரசு வேலைக்கும் அந்த பியூன் வேலைக்கு ஸ்வீப்பர் வேலைக்கு போட்டுட்டு சும்மா அரசு வேலை பார்க்க நாங்கள் வரவில்லை. ஆபிரகாமுடைய சந்ததி. அதனால அநேக வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளும் என் பிள்ளைகளுக்கு இருப்பார்கள், அவர்கள் வாழ்ந்து சுகித்திருப்பார்கள். இந்த மாதிரி சிஎஸ்ஐல போய் ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குமா, ஏதாவது கல்லூரியில் வேலை கிடைக்குமா, மண்ணாங்கட்டி கிடைக்குமா, இதுக்கு நாங்கள் வரவே இல்லை. ஆகையினால எல்லா எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் டிசி மெம்பர் ஜாக்கிரதையாக இருங்க, கவனிங்க. நான் நம்ம திருச்சபை மீட்டெடுக்க நான் வந்து இறங்கியிருக்கேன். அவங்க DSF பெரிய அரக்கராக இருக்கலாம், SDK Rajan பெரிய அரக்கராக இருக்கலாம், அதை பற்றி எனக்கு கடுகளவும் பயம் கிடையாது. நின்று சாதிப்போம். என்ன நடக்கு என்பதை நீங்க பாருங்க. பாட வரிசை எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு, எல்லாருக்கும் இந்த உலகத்தை விட்டு போயிருவாங்க. நீங்க ஒண்ணு பாருங்க, கர்த்தர் ஒரு மாற்று சக்தியை உருவாக்குகிறார். நான் 2-3 பேரை நினைத்து வைத்திருக்கிறேன், யாரு அங்க லே செக்ரட்டரியா நிறுத்துவதற்கு. இப்போ சமயம் வரும்போது நீங்க எல்லாரும் அறிந்து கொள்வீர்கள். மற்றபடி பிஷப் யார் வேணும், 5 வருஷம் சர்வீஸ் உள்ளவங்க, 2 அணி சாராதவங்க, அவங்க தான் பிஷப் ஆக்கணும். அதனால ஜட்ஜஸை போட்டுக்கிறாங்க. நல்ல நீதி நியாய தர்மத்தோடு ஜோதிமணி ஐயா செய்வாங்க என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக நல்ல ஒரு முடிவு வரும். ஜோதிமணி ஐயாவும் 2 அணி சாராதவங்களை நீங்கள் வந்து உள்ள உள்ள கமிட்டியில் போடுங்க என்று நான் இந்த வீடியோ வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். 2 திருட்டு கோஷ்டிகளும் இந்த திருச்சபைகளை கலங்கப்படுத்திட்டாங்க, உள்ளே வரக்கூடாது. அதனால் நீங்கள் இந்த வீடியோவை யார் ஜோதிமணி ஐயாவுக்கு நான் சமர்ப்பணம் பண்ணுகிறேன். நீதி நியாயம் தர்மத்தோடு நீங்கள் செயல்படுங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தை உங்கள் பேத்தி பேரன் கொள்ளுப்பேர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். இந்த காரியத்தில் நீங்கள் நியாயம் செய்யுங்க. நீங்கள் ஏற்கனவே நீங்களும் பால் வசந்தகுமார் ஐயாவும் தான் திருநெல்வேலி டயசிஸில் அட்மினிஸ்ட்ரேட்டர் இருந்து நல்ல நேர்மையாக செய்தீர்கள். அதே போல் இங்கேயும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக இது தலைமுறை தலைமுறையாக தர்மம் தலை காக்கும், உங்கள் குடும்பத்தை வாழ வைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.